Madurai Periyar பேருந்து நிலையத்தில் குறைந்த அளவில் நகர பேருந்துகள் இயக்கப்படுவதால் பள்ளி முடிந்து வீடு திரும்பும் மாணவ மாணவிகள் நீண்ட நேரம் காத்திருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் நேரடியாக வழங்க கேட்கலாம். சல்மான், தற்போதைய கள நிலவரம் என்ன பதிவு செய்யலாம்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக Madurai மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பத்து முதல் இருபது சதவீதம் பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுகிறது. குறிப்பாக நகர பேருந்து என்பது மிக சொற்ப அளவிற்கே இது போன்று இயக்கப்பட்டு வருவதால் இதுபோன்ற பெரியார் பேருந்து நிலையம், மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களிலிருந்து நகர பகுதிகள், அதே போன்று புறநகர் பகுதியான மேலூர், சோழவந்தான், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சிலைமான் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கிடைக்காமல் ஆங்காங்கே மாணவர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது பெரியார் பேருந்து நிலையத்தில் முழுவதுமாக வெறிச்சோடி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் இயல்பான நாட்களில் ஒரு ஒரு மணி ஒரு நிமிடத்திற்கு மூன்று பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதி என்பது கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அதிகபட்சமாக ஒரு பத்து பேருந்துகள் மட்டும்தான் வந்து செல்லக்கூடிய அளவிற்கான நிலைதான் இருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் சரி, அதே கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவர்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. போக்குவரத்து துறையை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்கு பேருந்துகள் இயக்கப்படுவதாக கூறினாலும் கூட அந்தந்த பணிமனையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் பேருந்து நிலையங்களுக்கு கொண்டு வரப்பட்டு ஆங்காங்கே அப்படியே நிறுத்தி செல்லப்படுகிறது. எனவே வரக்கூடிய ஒரு சில பேருந்துகளிலும் ஒரே பேருந்துகளில் நூறு முதல் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளும் பயணிகளும் பயணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஆபத்தான நிலையில் அந்த பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலையும் கூட ஏற்பட்டு வருகிறது. அதே போன்று தொடர்ச்சியாக Madurai யில் மழை பெய்யக்கூடிய நிலையில் நீண்ட நேரமாக மாணவர்கள் காத்திருக்கக்கூடிய முடியாத ஒரு சூழலில் மழையில் நனைந்தபடியும் அவர்கள் வந்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டு வருகிறது. பெரியார் பேருந்து நிலையத்தை பொறுத்த மட்டிலும் பல்வேறு மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இல்லாத நிலையில் கடந்த ஒரு மணி நேரமாகவே மாணவ மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாயிருக்காங்க. நீங்க இப்ப எந்த பகுதி, எந்த ஊருக்கு போவீங்க? இப்ப எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலூர் போனோம்.
இப்ப எந்த எந்த ஊர்ல இருந்து இப்ப போவீங்க? டெய்லி இதே மாதிரி போவீங்களா இல்ல பஸ் கிடைக்குமா?
நாலு மணிக்கு பஸ் இருக்கும்.
ஆ, இன்னைக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க?
இன்னைக்கு ஆறு அஞ்சு மணி ஆயிடுச்சு.
நீங்க இப்ப எந்த எந்த ஊருக்கு தம்பி போறீங்க?
உளநேரி.
எவ்வளவு நேரமா வெயிட் பண்றீங்க?
அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
மொதல் நான் மற்ற மற்ற நாட்கள் எல்லாம் பஸ் வருமா?
ஆ ஆ.
இப்போ இன்னைக்கு தான். தொடர்ச்சியா மாணவர்களோட கருத்து என்பது அவர் ஒரு ஒவ்வொரு பேருந்துக்குமே அவர்கள் பள்ளி முடிந்த பின்பாக உடனடியாக அவர்கள் வருவதற்கான பேருந்துகள் இயக்கப்படும். ஆனால் இன்றைய தினமானது இதுபோன்ற போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் எதிரொலியாக மாணவர்கள் ஒரு மணி நேரம் முதல் அரை மணி நேரம் வரைக்குமாக பேருந்து நிலையத்திலேயே காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. எனவே போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். போலியான பொய்யான தகவல்களை சொல்லி பொதுமக்களையும் மாணவர்களையும் அலைக்கழிக்கும் போக்கை உடனடியாக அரசு கைவிட வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் காரணமாக மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பேருந்துகளில் பத்து சதவீதம் பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. அதனால் பொதுமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே போன்று மாட்டுத்தாவணி பேருந்தை பொறுத்த மட்டிலும் வெளி வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படாத நிலையில் வெளியில் மருத்துவ தேவைக்காக வந்திருக்கக்கூடியவர்கள் கூட வெளியே செல்ல முடியாத ஒரு சூழலிற்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
சல்மான், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.